Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு இளவரசனோட தீவிர விசுவாசி ஒருத்தர் வீடியோ போட்டிருப்பார் ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி. அதை நான் இப்போ தான் பார்த்தேன். அதாவது பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் வந்து தைரியமாக இருந்துட்டு அவருக்கு ஆறுதல் சொல்லிக்கிறது பரவாயில்ல. ஆனால் அவர் பொய் சொல்லக்கூடாது, உண்மை தான் சொல்லணும். என்ன காரணம்னா, அதாவது நேற்று என்ன சொன்னார், இளவரசருக்கு மண்டை உடஞ்சி போச்சுன்னாரு. அந்த மண்டை உடஞ்சவரா திமிர்த்தனமாக எங்கிருந்துடா வர்றீங்க, நீங்களாம் எதுக்குடா கமெண்ட் பண்ணுறீங்க, எங்கிருந்து வர்றீங்க, எங்களை பிரிய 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 சொல்கிறதுக்கு நீங்கள் யாருடா அப்படின்ட்டு தெனாவட்டாக பேசியிருப்பார். அப்புறம் நிறைய கமெண்டர்ஸை, ஏண்டா நல்ல கமெண்டே பண்ண மாட்டீங்களாடா, பேட் கமெண்ட் தான் பண்ணுவீங்களா அப்படிங்கிறாரு. எப்படிங்க பேட் கமெண்ட் பண்ணாமல் இருக்க முடியும்? அவங்க மனைவி என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, இளவரசருக்கு குடி பழக்கம் மட்டும் இல்லைங்க, அதாவது ஒரு லேடிஸ் கூட டச்சப் இருக்கிறாரு, சேட் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறாரு. ஆனால் அந்த விசுவாசி இதை பற்றி ஒன்றுமே சொல்லலை. எல்லாம் சொன்னார், குடிக்காதீங்க, நீங்கள் குடிக்காமல் இருங்க, படிப்படியாக நிறுத்துங்க அப்படின்னாரு. பரவாயில்ல, ஏன் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கலாமே? இதுலேருந்தே தெரியலையா இவங்க பேசுகிறது பூரா பொய் தான். மொத்தத்தில் பொய் பேசி ஜெயிக்க முடியாது. எத்தனை பொய் பேசினாலும் அது ஒரு நாள் உண்மையாகாது. நீங்கள் சின்ன குழந்தைய ஸ்கூலில் கொண்டு போய் விட்றீங்க, முதல்ல சொல்லி கொடுக்குறது ஆசிரியர் என்னென்னா ஒழுக்கம் மரியாதையும் தான். அந்த ஒழுக்கம் மரியாதை இல்லைன்னா கண்டிப்பாக அவர் வந்து இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு தகுதியே இல்லைன்னு தான் அர்த்தம். இவர் என்ன சொன்னார்னா, இளவரசருக்கு மண்டை உடஞ்சி போச்சுங்க, 1.5 இன்ச்சுக்கு ஆழம், ரத்தமெல்லாம் போயிடுச்சுனாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு உட்காந்தவர் மண்டை உடஞ்சவராக ஆணவத்தில் வந்து பேசியிருக்கிறாரு. எந்த இடத்துலையுமே அந்த இளவரசருக்கு ஒரு பொண்ணு கூட டச்சப்பிள் இருக்குது, சேட் பண்ணுறாங்கிறது இவர் சொல்லவே இல்லை. இவர் யாரை காப்பாற்றுறதுக்காக இப்படி பேசாதது எனக்கு தெரியல. மொத்தத்தில் அவங்க விசுவாசிகம் இதை பற்றி பேச மாட்டாங்க, பேசினாலுமே அதை வந்து உண்மை சொல்ல மாட்டாங்க. என்ன காரணம்னா, 20 நாள் இவங்க தான் இளவரசன் கூட இருந்தார், அவருக்கு நல்லா தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து உண்மையாக இருக்கிறோம், தீவிர விசுவாசியாக இருக்கிறோம், நாங்கள் வந்து இளவரசை குடிக்க வேண்டாம் குடிக்க வேண்டாம்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த விஷயத்த சொல்லியிருக்க மாட்டாங்க. இளவரசருக்கு ஒரு பொண்ணு கூட டச்சப்பில் இருக்குது, சேட் பண்ணி இருக்கிறாங்க. எந்த இடத்துலையுமே அந்த அவங்க விசுவாசிக வாயை திறந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. எந்த குடும்பத்தில் தான் பிரச்சனை இல்லை, எல்லா குடும்பத்திலும் பிரச்சனை இருக்குது, எங்கள் குடும்பத்திலும் பிரச்சனை இருக்குது. அதை யூடியூப்பாக வீடியோ போட்டு வெளியிட்டு வருமானம் பார்க்க மாட்டோம். அதுதான் உண்மை. வீட்டில் நடக்கிற சண்டையை வெளி உலகத்துக்கு கொண்டே வர மாட்டேன், எப்பவுமே கொண்டு வர மாட்டோம், எந்த காலத்துலேயும் கொண்டு வர மாட்டோம். ஆனால் இவங்க பூரா தண்ணி போடுறது, மது போதையில் ஆட்டம் போடுறது, கெட்ட வார்த்தை பேசி வீடியோ போடுறது, இப்படியெல்லாம் வீடியோ போட்டால் பேட் கமெண்ட் பண்ணாமல் என்னங்க பண்ணுவாங்க? அப்புறம் கமாண்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள்லாம் எங்கிருந்துடா வர்றீங்க, எங்களுக்கு நல்ல கமெண்ட் தான் பண்ணணும், கெட்ட கமெண்ட் பண்ணக்கூடாது. நாங்கள் தண்ணி போட்டாலும் எங்களுக்கு நல்ல கமெண்ட் தான் பண்ணணும், போதையில் ஆட்டம் போட்டாலும் நல்ல கமெண்ட் தான் பண்ணணும். பேட் கமெண்ட் பண்ணால் அப்புறம் திமிருத்தனமாக வந்து எங்கிருந்துடா வரீங்க, நீங்களே எங்கிருந்துடா வர்றீங்க அப்படின்னு கேட்பார். அப்புறம் அவருக்கு இந்த விசுவாசி நல்லா ஆதரவு கொடுத்து பேசுகிறாரு. பரவாயில்ல, ஆதரவு கொடுத்து பேசினார், உண்மை பேசினா பரவாயில்ல. ஆனால் அந்த விஷயத்தை மட்டும் சொல்லவே இல்லை. இளவரசருக்கு ஒரு லேடிஸ் கூட டச்சப் இருக்குதுன்ட்டு யார் சொன்னது? இளவரசரோட அருமையான மனைவி தான் சொல்லியிருக்கிறாங்க. அது இவங்க பார்த்துருப்பாங்களா இல்லை பார்க்கலீங்களா எனக்கு தெரியல. எல்லாம் சொன்னவர் ஏன் இதை பற்றி சொல்லலை? அதுதான் கொஸ்டின். மொத்தத்தில் வலைதளத்தில் உட்காந்துட்டு உண்மை பேசணுங்க. இந்த மாதிரி குடும்பத்தை காட்டி வீடியோ போட்டு சண்டை பிடிச்சிட்டு வீடியோ போட்டோன்னு வச்சுங்க, பல பேர் பல விதமாக கமெண்ட் பண்ணத்தான் செய்வாங்க, வீடியோ போடத்தான் செய்வாங்க. யாரும் வந்து சேர்ந்து வாழுன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க மனைவி தான் உட்காந்துட்டு ஒரு பொண்ணு கூட 3 வருஷமாக டச்சப்பில் இருக்கிறாங்க. நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். அப்புறம் போர்டை வாங்கி பார்த்தா தான் தெரியுது அவங்க சேட் பண்ணிக்கிறாங்க, பேசிக்கிறாங்க அப்படின்னா. ஆனால் இந்த விசுவாசி அதை பற்றி சொல்லவே இல்லை, குடிக்காதீங்க மட்டும்தான் சொல்கிறாரு. அப்புறம் அவங்க ஃபேமிலியும் பிரச்சனை இருந்திருக்கிறதாட்டுக்குது. ஆனால் அவர் அதை வீடியோ வெளியிட்டிருக்க மாட்டார். இப்போ தான் சொல்லியிருக்கிறாரு. வீடியோவை அவர் வெளியிட மாட்டார். வெளிவிட்டால் அவங்க சொந்தக்காரெலாம் கண்டபடி திட்டுவாங்க. எதை நியாயப்படுத்துகிறாரு, யாருக்காக இப்படி விசுவாசமாக்குறாருன்னா எனக்கு தெரியல. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் உங்கள் வீட்டு சண்டையை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தீங்கன்னா கண்டபடி பேசுவாங்க. பேட் கமாண்ட் இல்லைங்க, அதுக்கு மேலேயும் பேசுவாங்க. ஆனால் இவர் நியாயப்படுத்தி பேசுகிறாரு. அவர் ஒரு லேடிஸ் கூட சேட் பண்ணிக்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதையும் வந்து எந்த இடத்துலையுமே மென்ஷன் பண்ணல. இப்போ வந்து பேசுகிறவங்க பேசிகிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறாரு. பேசாமல் என்னங்க பண்ணுவாங்க? நீங்கள் வெளியில் போய் ஒரு சண்டையை ரோட்டில் போய் சண்டை பிடிக்கிறீங்கன்னா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க, கண்டபடி பேசுவாங்க. யூடியூப்பும் அதே மாதிரி தான்.